ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பிரசலா. நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல சிறப்பான டாபிக் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு புரியாத ஒரு விஷயம், நம்மளை சோதிப்பது கடவுளா கர்மாவா அப்படிங்கிறது. இது கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் குறுகிய நேரத்துலேயே நான் இதை சீக்கிரமாக சிறப்பாக சொல்லி முடிச்சிடுறேன். பொதுவாகவே கர்மா அப்படிங்கிறது வந்து சில வருட காலங்களாகவே எல்லாருமே வந்து கர்மா கர்மா அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். இந்த கர்மாவை நினச்சி நம்ம பயப்பட தேவையில்லை. கர்மானா ரொம்ப கெட்டது, கர்மானா பழி வாங்கும், இப்படி தான் எல்லாத்துடைய எண்ணங்களையும் இருக்குது. ஆனால் அது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த டாப்பிக்கு. நம்மளை சோதிக்கிறது கடவுளா இல்லை கர்மாவா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடவுளும் நம்ம விரும்பி நம்ம ஒரு நமக்கு மனதுக்கு பிடித்த ஒரு தெய்வத்தை ரொம்ப இறுக பற்றி நம்ம வந்து என்னன்னா ஆத்மார்த்தமாக கும்பிடுவோம். ஆனால் அந்த தெய்வமும் சில டைம் நம்மளை சோதிக்குது. அதெல்லாம் ஏன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே வந்து இந்த டாபிக் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும். இந்த கர்மா அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த கர்மா அப்படின்னா பயப்படவெல்லாம் வேண்டாம். அந்த நமக்கு எப்போவுமே கெட்ட பலன்கள்லாம் அளிக்காது, நல்ல பலன்களும் கொடுக்கும். அதே நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு வினை தான். இதை வந்து சயின்ஸ் ரீதியாகவும் சொல்லலாம். பட் ஆனால் நான் வந்து ஒரு உபாசகி, அதனால் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மட்டும் நான் இங்கே சொல்கிறேன். பொதுவாகவே வந்து ஊழ்வினை உறுத்து வந்து ஊற்றும். அதாவது நம்ம என்ன செய்கிறோமோ அது நம்மளை தேடி வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. ஒருத்தருக்கு கர்மா அப்படிங்கிறது வந்து ஜீரோ லெவலில் ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு பிறவி அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஏதோ ஒரு தவறுகளோ அல்லது ஒரு நன்மையோ ஏதாவது ஒருத்தங்களுக்கு கமிட்மெண்ட்டோ கொடுத்துருக்கனால மட்டும்தான் நம்மளுடைய கர்மா ஜாஸ்தி ஆகுது. அதோடைய விளைவு தான் நம்ம ஒரு பிறப்பாக எடுத்திருக்கோம். ஆனால் இது கர்மா தான் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. எவ்வளவோ பிறவிகள் இருக்குது, விலங்கு, மரம், இது மாதிரி இருக்குல்ல. இதில் நம்ம மனித பிறவியாக எடுத்திருக்கோம். இந்த மனித பிறவிங்கிறத எல்லாத்துடைய உயர்ந்த நிலை, சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களில் வந்து கர்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த கர்மாவில் வந்து 3 டைப் கர்மா இருக்குது. இது கொஞ்சம் டீட்டெயிலாக தான் பார்த்தாகணும். 3 டைப்பு பிரசன்னத்தில் இந்த கர்மா, அதாவது கர்மா அவங்களுடைய கர்மாவா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதாவது நான் ஏன் இந்த கஷ்டங்கள்லாம் அனுபவிக்கிறேன், இதிலிருந்து எப்படி நான் வெளியில் வருது அப்படின்னு பிரசன்னம் பார்க்கும்போது அங்கே வந்து அவங்களுடைய கர்மா என்ன வினையில் எந்த டைப்பில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம சொல்லுவோம். அது மாதிரி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாகவே இந்த கர்மா வந்து 3 வகைகளில் இருக்குது. இது வந்து என்னென்னா சஞ்சித கர்மா. ஃபஸ்ட்டு வந்து சஞ்சித கர்மா, நம்ம மொத்தமாக ஒரு நம்ம மொத்தமாக செய்யக்கூடிய நல்லது அல்லது கெட்டது அதோடைய தொகுப்பு. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் சஞ்சித கர்மா அப்படிங்கிறது. அதே மாதிரி PrarabdhaKarma அப்படிங்கிறது ரெண்டாவது வந்து இது வந்து இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்க வேண்டிய கர்மா. நமக்கு வந்து ஒரு பிறவி எடுக்கிறோம் இல்லையா, இதை அனுபவிச்சே ஆகணும். நம்ம ஒரு பிறவி எடுக்கிறோம் இல்லையா, அதில் நம்ம அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த கர்மா தான் வந்து PrarabdhaKarma அப்படிங்கிறது. அதே மாதிரி மாதிரி ஆகமிய கர்மா வந்து என்னன்னா, நம்ம இப்போ செய்யக்கூடியது நல்லது கெட்டது எல்லாமே இது வந்து அந்த சஞ்சித கர்மால போய் டெபாசிட் ஆகும். அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது ரொம்ப சிம்பிள், பெரிய லெவலில் புரிஞ்சுக்க வேண்டாம். பட் ஆனால் இந்த கர்மாலேருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அதை நான் சொல்கிறேன். ஸோ நம்ம செய்யக்கூடிய நல்லதும் சரி கெட்டதும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளே நமக்கு அனுபவிக்கிறோம். இப்போ வந்து கலியுகம் அப்படிங்கிறதுனாலே சம்டைம் வந்து இன்சிடெண்ட்டாகவே நடக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையுமே யோசித்து நிறுத்தி நிதானமாக செய்யணும். என்னுடைய ஒவ்வொரு வீடியோலையும் சரிங்க, நான் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா, நம்மளை படைத்தது, அதாவது நம்ம இந்து தர்மம் படி நம்ம கடவுள் நம்மளை வந்து படைக்கிறாரு. ஸோ படைக்கும்போது விலங்குகளுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அறிவு நமக்கு கொடுத்துருக்காரு, சிந்திச்சு செயல்படக்கூடிய ஆற்றலை கொடுத்துருக்காரு. ஸோ நீங்கள் ஒரு வினையை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வினையினால ஏற்படக்கூடியது நன்மையா தீமையா, மற்றவங்களுக்கு அதனால வாழ்க்கை பாதிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து யோசிச்சு நிறுத்தி நிதானமாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கர்மாவுடைய லெவல் 0 ஆயிடும். நீங்கள் நினைக்கலாம், நான் நல்லது தான் செய்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் என்னை வந்து ஏமாத்துறாங்க, என்னை வந்து இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்லாம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதுக்கு தான் கடவுளை நீங்கள் வணங்கணும். கடவுளை வணங்கினாலும் கடவுளும் நம்மளை சோதிக்கிறாரே அப்படின்னா கர்மா அதோடைய வேலையை செய்யத்தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கர்மா மட்டும் அதோடைய வேலையை செஞ்சிருச்சு அப்படின்னா கடவுளுக்கு வேலையே இல்லை இல்லையா? கடவுள் அதை என்ன செய்ய போறாரு? அதுக்காகத்தான் நம்ம கடவுளை ஆத்மார்த்தமாக கும்பிடும்போது அந்த தெய்வம் எப்போவுமே நம்மளை சோதிக்குமே தவிர கைவிடவே விடாது. கடைசி நேரத்தில் கண்டிப்பாக நம்மளைய காப்பாற்றும். கடவுள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். அதுக்குத்தான் ஒரு இறை வழிபாடு, உபாசனை எல்லாமே. பொதுவாகவே வந்து ஜாதக ரீதியாக ஜாதகத்தில் வந்து கர்மா அப்படி கர்மஸ்தானம் அப்படிங்கிறது 10ஆம் இடம். அதுக்கு அதிபதி யாருன்னா சனி. ஸோ நீங்கள் என்ன செயல் செய்கிறீங்களோ அதுக்கு உண்டான விஷயம் உங்களுக்கு நன்மையோ தீமையோ 11ஆம் இடம் மூலியமாக தான் நமக்கு வரும். ஸோ அதனால் 10க்கும் 11க்கும் அதிபதி சனியாகவே வச்சிருக்கிறாங்க. சனி தான் கர்ம காரகன் பேரு. அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியும் சனியாவே வராரு. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வினையும் நன்மையாகவும் தீமையாகவும் நம்மையே வந்து அடையும், நம்மை நேசிப்பவர்களுக்கும் வந்தடையும். அதாவது கர்மா வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, நமக்கு எங்கே வலிக்குமோ அங்கே மட்டும்தான் அது அடிக்கும். மற்றபடி கசகசன்லாம் அது பண்ணவே பண்ணாது. ஒரே அடி, எழுந்திருக்கவே முடியாது. அந்த மாதிரி செஞ்சு விட்டுட்டு போயிடும். பட் ஆனால் நம்ம செய்யும்போது ஒரு விஷயத்த செய்யும்போது நிறுத்தி நிதானமாக செய்யணும். ஆனால் ஏற்கனவே இருந்த அந்த சஞ்சித கர்மாவை நம்ம ஜீரோவாக்குறதுக்கு என்னென்னா பஞ்சபூத தத்துவத்துடைய அடிப்படை, அதாவது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் நம்ம சொல்கிறோம்ல, அந்த பஞ்சபூத தத்துவங்களை மதித்து நடக்கிறது. ஓகேங்களா? ஒரு ஜலமாக இருந்தாலும் அந்த ஜலத்தை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அதுக்குண்டான நம்ம கொடுக்கணும். ஒரு உணவு நம்ம சாப்பிட்றோம்ல, அது பஞ்சபூதத்தோடைய தத்துவத்தோடைய அடிப்படையில தான் இருக்குது. நிலத்தில் விளையுது, அது நீர் ஊற்றி ஆக்குறோம், அப்புறம் வந்து அதை ஃபயர் பண்ணுறனால அது வந்து நெருப்பு இருக்குது. அது மாதிரி பஞ்சபூத தத்துவத்தோடைய அடிப்படையில் தான் நம்ம ஒரு உணவை சாப்பிட்றோம். அந்த உணவுக்குண்டான மரியாதையை கொடுக்கணும். இதுதான் வந்து கர்மா. இதை எல்லாமே நீங்கள் செயல்படுத்தணும். அதே மாதிரி வயதானவர்களை மதித்து நடக்கணும். உங்களுக்கு கீழே இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட யார் மேலே உங்களுக்கு அதிகாரம் செலுத்த முடியுமோ அவங்கள வந்து நீங்கள் யார் மேலே அதிகாரம் செலுத்த முடியுமோ அவங்களும் நீங்களும் ஒரே மாதிரி, உங்களுக்கு என்ன ரெஸ்பெக்டோ அதே மாதிரி அவங்களுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். உங்களுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஏளனமாவோ அவங்கள திட்டவோ அவங்க தவறுகளை மன்னிக்காமல் பனிஷ்மெண்ட் கொடுக்குறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு உங்களுக்கு ஈக்குவலாக நீங்கள் நடத்தும் போது கர்மாவுடைய லெவல் வந்து இதாகும். நீங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மாவை நான் பார்க்குறேன், நிறைய வந்து ஃபுட்டு டொனேஷன் பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச உதவி, அது எல்லாமே தானத்தில் போய் சேரும். தானம் வேற, அதாவது புண்ணியத்தில் போய் சேரும். அதாவது நீங்கள் தானம் கொடுக்கறது, மற்ற புண்ணிய காரியங்கள் செய்கிறதெல்லாம் வந்து புண்ணியங்களில் போய் சேரும். ஆனால் உங்களுடைய கர்மாவை குறைக்கணும் அப்படின்னா நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துறது. ரெண்டாவது ஒரு உபாசனை எடுக்கிறது. கடவுள் நம்மளை சோதிக்கும் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, உபாசனை. ஒரு தெய்வத்தை நீங்கள் உபாசனை பண்ணும்போது அந்த தெய்வம் வந்து உங்களை சோதிக்காது. அது வாழ்வாதாரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த தெய்வம் உங்கள் கூடவே இருந்து உங்களையே வழி நடத்தும். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, நம்மளை கர்மா சோதிக்குதா கடவுள் சோதிக்கிறாரான்னு. அதாவது சாதாரணமாக நீங்கள் சாமி கும்பிடும்போது அது சில சோதனைகளை கொடுத்துட்டு தான் நமக்கு வேலை செய்யும். ஜட்ஜு மாதிரி நீங்கள் ஒரு தப்பு செய்கிறீங்க, ஒரு தண்டனை, அதுக்கு உண்டான தண்டனை இருக்குது. நீங்கள் ஒரு கொலை செய்கிறீங்க, இல்லை ஒரு மன்னிக்க முடியாத தவறு செய்கிறீங்க, ஆனால் அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்க அப்படின்னா தண்டனைகள் வந்து உங்களுக்கு ஜட்ஜு எழுதுறது என்ன எழுதுவார்? தண்டனை குறைச்சி எழுதுவாரே தவிர தண்டனை கொடுக்காம விடுவாரா? இதே ஒரு லாயரை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ அங்கே என்ன உங்களுக்கு என்ன செய்வார்? உங்களுக்காக வாதாடி தண்டனையே இல்லாமல் கூட அவர் செய்வார். அதுதான் கடவுள். உங்களுக்கான லாயர் தான் கடவுள். உங்களுக்கு அந்த ஜட்ஜுங்கிறது கர்மா. ஸோ கர்மா அது வந்து அது பாட்டுக்கு செயல்படும். சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் ஜட்ஜு செய்வார். ஆனால் லாயர் உங்களுக்காக வாதாடுவார். புரியுதுங்களா? இது ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு. ஸோ கர்மா வந்து சோதிக்கலாம், ஆனால் கடவுள் எப்போவுமே சோதிக்கவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். அதனால தான் உபாசனை எடுங்கன்னு சொல்கிறேன். இந்த லாயர் மாதிரி அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் நமக்காக வாதாடக்கூடியவர். அப்போது நமக்காக துணை நிற்கக்கூடிய கடவுள் தான் உங்களுடைய உபாசன தெய்வம். அப்போது உங்களோட ஜாதக ரீதியாக எந்த தெய்வம் உபாசன தெய்வம்ங்கிறத கண்டுபிடிச்சு நல்ல உபாசனை பண்ணுங்க. அந்த தெய்வத்தை வந்து எல்லா வடிவமாவுமே மாற்றணும். நீங்கள் ஒரு ஃப்ரெண்டா, குழந்தையா, தாயா, தகப்பனா, அண்ணனா, சகோதரனா, சகோதரியா, எல்லா ரூபத்திலையும் ஆண் தெய்வமாக இருந்தால் அம்மாவாகவும் சகோதரியாகவும் எல்லாமாவும் பார்க்கணும். பெண் தெய்வமாக இருந்தால் சகோதரனாகவும் தந்தையாகவும் பார்க்கணும்.
அதாவது இந்த தெய்வத்தை வந்து ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு விருப்பமான தெய்வத்தையோ அல்லது ஜாதக ரீதியாகவோ ஒரு தெய்வத்தை தேர்ந்தெடுத்து அந்த தெய்வத்தை அத்தனையும் நீயே அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைஞ்சு உபாசனை பண்ணும்போது கண்டிப்பாக இந்த கர்மாவுடைய இதிலிருந்து, இந்த கர்மாவுடைய பாதிப்புகள்லேருந்து உங்களை கூட்டிகிட்டு போய் நல்ல முறையில் வழி நடத்தும். அடுத்தது பிறவா வரத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்புகளை தெய்வம்தான். நீங்கள் உபாசனை பண்ணக்கூடிய தெய்வம் மட்டும்தான் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த கர்மாவிலிருந்து வெல்ல முடியும். விதியை மதியால் வெல்லுன்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? அது எல்லாமே என்னென்னா இந்த தெய்வத்தை வழிபாடு தான். ஸோ கர்மா மட்டும் வேலை செய்யணும் அப்படின்னா கடவுளுக்கு வேலையே இல்லையே. கடவுளுக்கு என்ன வேலைன்னா நம்மளை நல்லபடியாக வழி நடத்துறது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முட்டாள்தனத்தையும் எடுத்து சாமி மேலே போடக்கூடாது. நமக்கு சிந்திச்சு செயல்படக்கூடிய தன்மையை கொடுத்துருக்காரு. ஒரு சிலர் வந்து நான் வந்து அவர் செஞ்சது தப்பு, ஆனால் அதை அப்படி அலேக்கா வந்து அந்த நேரத்தில் நான் கடவுளை தான் வேண்டினேன், நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் கடவுள் தானே யோசிக்காமல் ஒரு செயலை செஞ்சுட்டு அது கடவுள்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒரு உபாசன தெய்வம்னா எப்படின்னா நீங்கள் குழப்பமான மனநிலையில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக எங்கேயோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக காமிச்சு கொடுக்கும். அப்போ நம்ம அறிவார்ந்து யோசித்து செயல்படணும், மனசாலையும் அறிவாலையும் யோசித்து செயல்படணும். அதுதான் உபாசன தெய்வத்துடைய வேலையே. ஸோ இதில் ஏதாவது ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கர்மாவுக்கும் நம்மளுடைய கடவுளுக்குமே ரொம்ப புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.